உடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கிலே நீண்ட வாத பிரதிவாதங்களுக்கு பின்னர் கற்றறிந்த கௌரவ நீதிவான் அவர்களினால் ரூபா 50,000 பெறுமதியான 2 ஆட்பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடுமையான நிபந்தனையில் ஒருவர் அவருடைய இரத்த உறுத்தாக இருக்க வேண்டும் என வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியருடைய நிபந்தனையின் அடிப்படையில் வைத்தியர் பிணையில் விடப்பட்டுள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கானது இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு மீண்டும் அழைக்க தேதியிடப்பட்டிருக்கிறது. நீண்ட வாத பிரதிவாதங்களின் பிறகுதான் பிணையில் விடப்பட்டுள்ளார். நீங்கள் உங்களுடைய முகப்புத்தகங்களில் தேவையில்லாத பிரசுரங்களை போட்டீர்களானால் அது அவருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே தயவு செய்து பாதகமான விடயங்களை, குறிப்பாக இந்த விடயம் வெளிவந்தது பின்னர் நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக உங்களுடைய பதிவுகள் அமைந்துள்ளது. தயவு செய்து அவற்றை தவிருங்கள். நீதிமன்றமானது தனக்கு முன்னால் உள்ள வழக்குகளை சாட்சியத்தின் அடிப்படையில் சீர்திருத்தி பார்க்குமே ஒழிய யாரையும் தனிப்பட்ட ரீதியாக பார்ப்பதல்ல. உங்களுடைய முகநூல் பதிவுகள் நீதிமன்றத்தினுடைய செயற்பாடுகளை அவமதிப்பதாக அமைந்துள்ளது. தயவு செய்து அவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்துமாறு உங்களை நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
வசனத்தை கேட்க தான் இவ்வளோ நேரம் வெயிலுக்கெல்லாம் நின்றுனாங்களே.
அநியாயத்துக்கு எதிரான வெற்றி இது.
இல்லைங்களா?
அநியாயத்துக்கு எதிரான வெற்றி உண்டு.
வெற்றி என்ன? Okay, thank you thank you. மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. அண்ணா வணக்கம், சொல்லுங்க. வைத்தியருக்கு வந்து புணம் கொடுத்துட்டாங்க, அதை பற்றி ஒரு வார்த்தைகள்.
சந்தோஷம். நாங்கள் இப்போ ஒரு 4-5 மணித்தியாலமாக அதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
இறைவன்ட்டை வேண்டி இருக்கிறோம்.
ஓகே.
நிச்சயமாக புணம் கிடைக்கணும்ண்டு கிடைச்சிருக்கு.
ம் ம்
சந்தோஷம். அவரை நாங்கள் வரவேற்காத மாலையோடு நிற்கின்றேன்.
ஓகே
இப்போ இந்த நண்பன் கூடி கேட்டது என்னென்னு, நான் வேறு ஆட்கள் ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஒன்று தந்துட்டு போயிருக்கான்னு சொன்னேன்னா அவன் மாலை போட்டு வரவேற்கிறதுக்கு இப்படியான ஒரு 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 மாமனிதர் எங்களுக்கு கட்டாயம் தேவை.
ஓகே.
மாவட்டத்துக்கு மன்னாருக்கு தேவை.
கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக.
மன்னாரில் இருக்கிற ஆட்கள் ஒரு சில ஆட்கள் ஒரு ஒரு விஷயங்களை செய்யவும் விடுறாங்கல்ல, மற்றவங்க வந்து இப்படியான விஷயங்களை செய்கிறதுக்கு தடையாகவும் இருக்கிறாங்க.
ம் தடையாக இருக்காங்க.
இப்போ இதில் நிற்கிற அவ்வளோ பேரும் ஆறாக இருந்தாலும் சரி, இதே நிலைமையில் எங்களோட சகோதரங்களோ இல்லாட்டி எங்களோட தாய் தகப்பனோ எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி ஒன்று நடந்தால் நாங்கள் விட மாட்டோம்.
விட மாட்டோம் கண்டிப்பாக.
அப்போ இன்னொரு மாவட்டத்திலிருந்து எங்களோட யாழ்ப்பாண மாவட்டத்திலேருந்து இவர் வந்திருக்கிறாருன்னு சொன்னால் இதை நினைச்சு நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
சந்தோஷம்.
இவருக்கு செய்தது வந்து அநீதின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இப்போ அநீதிக்கு எதிரான ஒரு வெற்றி ஒன்று கிடைச்சிருக்கு.
ஓ, கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படுறோம் நாங்கள். இப்போ இதில் வந்து நிறைய பேர் வந்து இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளை அந்த டைமுக்கு ஏற்ற போகணும். அந்த டைமை கூடி பொருட்படுத்தாது டாக்டர் மதிப்புக்குரிய Dr archchuna அவர்களுக்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி.
Thank you thank you.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
என்ன இது தீர்ப்பு கிடைச்ச சந்தோஷம், பிணை கிடைச்சது. ஆனால் இந்த தீர்வு வந்து சரியான தீர்வாக கிடைக்கணும். இனிமேல் ஒரு டாக்டரோ அரசாங்க நிர்வாகங்களோ பிழையே செய்யக்கூடாது.
கண்டிப்பா.
சரியான முறையில் நடைமுறைப்படுத்தணும். இது இதோட மட்டும் விட்டுட்டு விடுற விஷயம் இல்லை.
ஓகே,
இது தொடர்ச்சியாக அந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக பல வைத்தியசாலையில் நடக்குது. இதெல்லாம் அடியோடு நிறுத்தப்பட வேண்டும்.
சரி,
நிறுத்தப்படணும் என்றால் நீதி சரியான முறையில் செயல்படுத்தப்பட வேண்டும். இவருக்கு கிடைச்ச அநீதி அது சரியான முறையில் தீர்வு கிடைச்சி நிரந்தர தீர்வாக கிடைக்கணும். அதைத்தான் நாங்கள் மக்களை எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பாக. சரி,
இலங்கையில் எல்லா துறைகளில் ஊழல்கள் நடந்தாலும் வைத்திய துறையில் உள்ள நடக்கிற இந்த இப்படியான விடயங்களை வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். மற்ற விடயங்களா சரி நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இது உயிர் போனால் திருப்பி வராது. மன்னார் மாவட்டத்தில் பாரிய அளவில் இப்படியான பிரச்சனைகள் நடக்கிறதாக மக்களூடாக நாங்கள் அறிகிறோம். இது வந்து நிறுத்தப்படணும். இதுக்கு காரணம் உண்மையாகவே இந்த பிரச்சனை வந்து மூடி மறைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனால் வைத்தியர் அர்ச்சுனா வந்து தலையிட்டதுனால இந்த சர்வதேச ரீதியில் இன்றைக்கு பேசப்பட்டு இந்த விஷயம் வந்து ஒரு மும்முரமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் இவருக்கு பிணை கொடுக்கப்பட்டது வந்து உண்மைக்கு நீதி கிடைத்த வெற்றி. நீதியை நாங்கள் முன்னெடுக்கல ஒரு சில தவறுகள் ஏற்படலாம். ஆனால் அந்த விதத்தில் சில விடயங்கள் நடந்தாலும் இன்றைக்கு அவர் வந்து இன்றைக்கு ஒரு மாமனிதராக போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர். இனி வரும் காலங்களில் இளைய தலைமுறைக்கும் படித்த இளைஞர்களுக்குமான ஒரு இதை கொடுத்து நாங்கள் இந்த நாட்டையும் மக்களையும் சமூகத்தை நாங்கள் முன்னேற்றி கொண்டு போக வேண்டியது நாங்கள் அனைவருடைய கடமை என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி. ஓகே நன்றி.
போது இவங்க என்னஞ்சாங்க, வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு ஆக்சிடென்ட் பட்டு அபோஷன் ஆகி நெஞ்செல்லாம் பழுத்து ஐசியூவில் அனுமதி வைக்கப்பட்டு 12 நாளைக்கு ஐசியூவில் இருந்து அதுக்கு பிறகு வெளியானதுக்கு பிறகு அதில் வச்சு நாங்கள் எலும்பு உடஞ்சிருக்கேன்னு காட்டி திரும்ப அவங்களா ஓமன்னு சொல்லி ஒத்துக்கொண்டு ஏற்கனவே எலும்பு உடையில ரிப்போர்ட் தந்தவங்க திரும்ப எலும்பு உடஞ்சிருக்கேன்னு சொன்னவங்க. அதுக்கு பிறகு நாங்கள் டாக்டர்கிட்ட சம்மந்தப்பட்ட அதெல்லாம் போய் கதைச்சு நேரில் அவங்க உங்களுக்கு அந்த பிள்ளை இந்த பிள்ளை உங்கள்கிட்ட அதில் குறைபாடு இருக்கேன்னு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி அதில் ஒரு 3 மாதம் மெனக்கடை வச்சு அதுக்கு பிறகு நாங்கள் பிளேட்டும் வேண்டி கொடுத்து இது வரைக்கும் அந்த பிளேட் வைக்கல, உங்களோட பிள்ளை தானேன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இந்த நான் அது சம்மந்தமாக டிரெக்டர்கிட்டையும் போய் கதைச்சிருக்கோம். டிரெக்டரும் கதைச்சி போட்டு சொன்னார், சொல்கிற மாட்டேன் ஏவோட நம்பர் தந்தார், அவரோடையும் கதைச்சி பார்த்தோம். ஆனால் அது வரைக்கும் எங்களுக்கு இன்னும் அவங்க திரும்ப தொடர்பு ஏற்படுத்தலை, அது சம்மந்தமான தகவலும் சொல்லலை. இது வரைக்கும் நாங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கிறோம். இது இன்று வரைக்கும் இன்னமும் அந்த கைக்குரிய பிளேட் வேண்டி கொடுத்து அவங்க வைக்காமல் எங்களை வைக்காமலே ஆசைப்போக்கு தள்ளி விட்டுட்டாங்க.
ஓகே
இது எங்களுக்கு கிடைச்ச அநீதி தான் இந்த மன்னார் ஹாஸ்பிட்டலில். மாவட்ட வைத்தியசாலை என்று சொல்கிறதுக்கு இது வெட்கமான விஷயம்.
ஓகே.
பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ச்சுனா டாக்டர் வந்து வெளியில் வர போகிறார்.
நீ வாடா போலாம். அப்ப நீ உள்ளுக்க வர. அந்த போனை வேலை செய்யும் தானே அடி ரைட். வா வா, நம்ம இங்கே போவோம்.
சரியா, நான் இந்த இதில் நிற்கிறேன், கோர்ட்ஸில் போகிறேன்.
ஏற்று வந்து ஆதரவு நல்கிய மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களுக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து கூட பல பேர் இந்த நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார்கள். அனைவருக்கும் அர்ஜுனா சார்பிலும் அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒரு புரட்சியை உங்களது தம்பி, உங்களது அண்ணன், உங்களது சொந்தம் உங்களுக்கு ஏற்படுத்தி அந்த அறிவை ஊட்டி உங்களை ஒரு வலிமையுள்ள உணர்வுள்ள ஒரு வீர பரம்பரையாக ஆக்கியிருக்கின்றார். இனிமேல் உங்களுக்கு எங்கே எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழ்நிலையில் அடக்குமுறைகள் ஏற்படுத்தப்பட்டாலும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் துணிஞ்சு தனியாக அந்த களத்தை நீங்கள் வெற்றி பெற வேண்டும். 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு எங்களுடைய மக்கள் படுகின்ற அவலம் சொல்லும் தரமன்று. எங்களுடைய மக்களின் துயரங்கள், அன்றாட வாழ்வில் ஏற்படும் துயரங்கள் அனைத்தும் களையப்பட வேண்டும். அன்றாட வாழ்வில் எம்மவர்களாலேயே பல மாபியா துறைகளினூடாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவர்களுடைய இறைமைகள் மறுக்கப்பட்டு இந்த விடயங்கள் எல்லாம் நீங்கள் அனைத்தையும் துணிவாக எதிர்கொள்வதற்கு தம்பி அர்ஜுனா ஒரு முன்மாதிரியாக தனியாக பெருதனியாவில் இருந்து வந்து உங்களுக்காக சிறையிருந்து உங்களுக்கு அந்த துணிவை அந்த தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். இனிமேல் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் அர்ஜுனாவாக, ஒவ்வொரு தமிழனும் அர்ஜுனாவாக உங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் அதில் முயற்சி செய்து அதை எதிர்கொள்ள பழக வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் எந்த நிமிடமும் தயங்க வேண்டாம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடன் நாங்கள் எப்பொழுதும் இருப்போம். நன்றி, வணக்கம்.